Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று பஞ்சமி திதி முழுவதுமாகவே இருக்குது. பஞ்சமி திதி என்றாலே நம் அனைவருக்கும் ஞாபகம் வர்றது வராகி அம்மன் வழிபாடு தான். ஆமாங்க, இன்று 25.7.2024 காலை 8:41 மணிக்கே பஞ்சமி திதி ஆரம்பிச்சிருச்சு. இன்று பஞ்சமி திதி நாளில் வராகி அம்மனுக்குரிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. இந்த பஞ்சமி நாளில் உங்ககிட்ட இருக்கிற பஞ்சமெல்லாம் பறந்து செல்வ வளம் பெருகும். என்ன ஒரு வரி மந்திரம்னு நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வராகி அம்மன் வழிபாடு மிக சக்தி வாய்ந்த வழிபாடு. எதிரி தொல்லை விலக, கண் திருஷ்டி நீங்க, ஏவல் பில்லி சூனியத்திலிருந்து தப்பித்து கொள்ள வராகியை எப்படி வழிபாடு செய்கின்றோமோ அதே போல்தான் இன்று இந்த பஞ்சமி நாளில் நாம் இந்த ஒரு வரி மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது அல்ல அல்ல குறையாத செல்வ வளம் கிடைக்கும். இன்றைய தினம் பஞ்சமி திதி காலை 8:41 மணிக்கு தொடங்கி நாளை 26.7.2024 நாளை வெள்ளிக்கிழமை காலை 6:10 மணிக்கு வரை பஞ்சமி திதி இருக்குது. நீங்கள் மாலை நேரத்தில் வழிபாடு செய்யணும்னா இன்று மாலை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நாளை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு செய்யணும்னா வராகியம்மனை நாளை காலையில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்களுடைய வீட்டில் அல்ல அல்ல குறையாத ஐஸ்வர்யம் பெருகணும்னா இந்த பஞ்சமி நாளில் வராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்யலாம்னு ஒரு சின்ன ஒரு பதிவு பார்க்கலாம். நம்ம வேலைக்கு செல்றவங்கன்னா நீங்கள் வீட்டில் பூஜை அறை தயார் செஞ்சு வச்சுட்டு போங்க. இந்த வழிபாடு செய்வதற்கு ரொம்ப கஷ்டப்பட வேணாம். ஒரு எளிமையான ஒரு வழிபாடு தான் இது. நின்ற இடத்துல கண்ணை மூடிட்டு அப்படியே கண் முன்னாடி நீங்கள் வராகி அம்மனை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு எந்த ஒரு செலவு எதுவுமே கிடையாது. ஏன்னா அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரம். ஒரு நிமிடம் தான் இதுக்கு செலவாகும். பின் சொல்லக்கூடிய மந்திரத்தை மனதார நீங்கள் உச்சரித்தாலே போதும், வராகியின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இன்று மாலை இல்லை உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செஞ்சிடுங்க. நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுத்தம் செஞ்சுட்டு வராகி அம்மனுக்கு சிவப்பு நிற மலர்களால் நீங்கள் அலங்காரம் செஞ்சு வைங்க. ஏன்னா வராகி அம்மனுக்கு சிவப்பு நிற மலர்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால சிவப்பு நிற மலர்கள் கிடைத்தால் நீங்கள் ரெடி பண்ணி வையுங்க. இல்லை என்றால் சங்குப்பூ கிடைத்தாலும் நீங்கள் வைங்க. அந்த சங்குப்பூவுமே அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த மலர்.
உங்கள் வீட்டு பூஜை அறையை நல்லா சுத்தம் செஞ்சு மலர்களால் அலங்காரம் செய்யுங்க. வராகி அம்மன் திருவுருவ சிலை உங்கள் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக இந்த பஞ்சமி நாளில் அம்மாவுக்கு அபிஷேக ஆராதனை செய்ய வேண்டும். செவ்வாய் வெள்ளி நீங்கள் செய்தாலும் சரி, இந்த பஞ்சமி வராகி அம்மனுக்கே உரிதான நாள். அதனால இந்த பஞ்சமி திதி நாளில் வராகி அம்மனுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். எங்கள் வீட்டில் படம் இருக்குது அப்படின்னா நீங்கள் படத்தை நல்லா சுத்தமாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு சிவப்பு நிற பூக்களால் நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. வராகி அம்மன் வழிபாடு பஞ்சமி திதினால நீங்கள் 5 விளக்கு நீங்கள் தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. மண் விளக்குனாலும் ஓகே தான், அது குத்து விளக்குனாலும் சரிதான், உங்கள் விருப்பம். 5 திரி போட்டு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. பூஜை அறையில் அமர்ந்து சொல்ல வேண்டிய இந்த ஒரு வரி மந்திரம் ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் இந்த பஞ்சமி நாளில் நீங்கள் சொல்ல வேண்டும். 108 கணக்கு வச்சுக்கணும்னா உங்கள் வீட்டில் கொண்டக்கடலை இல்லைன்னா பொட்டுக்கடலை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. 108 கணக்கு வர்றதுக்காண்டி வராகி அம்மனுக்கு இதை சொல்லி சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. இந்த மந்திரம் அவ்வளவு பவர்ஃபுல்லான மந்திரம். இன்று மாலையில் நீங்கள் அதுவும் 8 to 9 மணி சொல்கிறது இன்னும் விசேஷமானது அந்த நேரம். ஏன்னா அவ்வளவு வராகி அம்மன் வழிபாடு நிலை இரவு ரொம்ப சக்தி அதிகம் அம்மாவுக்கு. அதனால் அந்த நேரம் நீங்கள் செய்யும் பொழுது பரிபூரணமாக உங்களுக்கு அம்மாவினுடைய சக்தி கிடைக்கும், அருள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் அம்மாவுக்கு இன்னைக்கு பஞ்சமி நாளன்று ஏதாவது ஒரு இனிப்பு செய்து வைங்க. மனமுருகி வேண்டுங்க, கைமேல் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நம்பிக்கை வச்சு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. பஞ்சமி நாளில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை நீங்கள் வராகி அம்மனை மனமுருகி வேண்டணும். உண்மை, பக்தி, நியாயம் இது முன்னாடி வராகி அம்மன் கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியே நிச்சயம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோவை பாருங்கள். நான்